PTR இதை திமுக தலைமைக்கு சொல்ல விரும்பினாரா அல்லது பாஜக தலைமையை என்னையே இன்னும் சேர்த்துக்காம இருக்கீங்கன்னு ஒரு அப்ளிகேஷன் போட்டாரா என்று கூட எனக்கு ஒரு சந்தேகம் வருகிறது. அவர் திமுகவிலிருந்து விலக திட்டமிட்டு உள்ளாரா என்ற ஒரு சந்தேகமே எனக்கு வருகிறது.
துணைவேந்தர்கள் மாநாடு நடத்தப்படும் அப்படின்னு அதிகாரப்பூர்வமான அறிவிப்பே இப்போ வெளியாயிருச்சு. இதுல வந்து வேந்தர் நான் தான் அப்படின்னு சொல்லி RN Ravi அவர்கள் சுட்டி காட்டி வெளியிட்டிருக்காங்க.
இது ஒரு திமுகவிற்கு கொடுக்கப்படும் ஒரு Warning. அதை புரிஞ்சுக்கிட்டோம் என்னமோ தான் இதுவரைக்கும் இல்லை ஸ்டாலின் அரசுலேருந்து இதற்கு எந்த பதிலும் வெளிப்படையாக வரல. உச்சநீதிமன்றம் சொன்னதை எல்லாத்தையும் இவங்க ஏத்துக்கிறாங்களா சார்? உச்சநீதிமன்றத்தில் ஃபார்வர்ட் ஜாதிகளை சேர்ந்தவர்களில் ஏழைகளுக்கு வாய்ப்பு கொடுக்கணும் அப்படின்னு 10% செல்லும்னு சொல்லியிருக்கு. இன்னைக்கு வரைக்கும் தமிழகம் அதை ஏற்றுக்கல. கான்ஸ்டியூஷன் பெஞ்ச் இதை கன்ஃபர்ம் பண்ணணும், இந்த சைடோ அந்த சைடோ, இல்லைன்னா இது செல்லாது அப்படின்னு தான் சொல்றாங்க. இதுவரை ஸ்டாலின் அமைதியா இருப்ப. ஸோ இந்த தீர்ப்பு இன்றைக்கு உள்ள நிலையில முழுமையாக தமிழக அரசுக்கு பவர் கொடுத்துருக்கான்னு கேட்டால் பெரும்பாலான நீதிமன்ற அனுபவஸ்தர்கள் கூறுவது இல்லை. ஆனாலும் தெளிவு வருவதற்கு.
ரியல் ஒன் நண்பர்கள் நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ச்சியாக பல்வேறு முக்கியமான தகவல்களை நம்முடைய வாசகர்களுடன் பகிர்ந்து வரும் அரசியல் விமர்சகர் devapriya அவர்கள் நம்மிடையே இருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ வந்து ptr palanivel thiagarajan அவர்களை பொறுத்த வரைக்கும் சட்டமன்றத்தில் என்னுடைய துறைக்கு போதுமான நிதி ஒதுக்கல அப்படிங்கிற கருத்துக்களை சட்டமன்றத்தில் வைத்தே தெரிவிக்கிறாங்க அப்படின்னா இந்த விஷயம் வந்து மக்களுக்கு தெரிய வேண்டும் அப்படிங்கிற அடிப்படையில PTR இந்த கருத்துக்களை முன் வச்சாங்களா? எப்படி பார்ப்பது? என்ன காரணம் அப்படின்னா ஒரு அமைச்சரை பொறுத்த வரைக்கும் அதுல வந்து சபாநாயகர் அவரே சுட்டி காட்டுறாங்க, நீங்க போய் சிஎம் கிட்ட பேச வேண்டிய விஷயத்தை ஏன் சட்டமன்றத்துல வந்து பேசுறீங்க? சட்டமன்றத்துல பேசுறீங்க அப்படின்னா ஒரு பாசிட்டிவான கருத்துக்களை முன்வைங்களே அப்படிங்கிறாங்க. அப்போ சட்டமன்றத்துல பாசிட்டிவான கருத்துக்களை மட்டும்தான் முன்வைப்பதற்கு சட்டமன்றமா அப்படிங்கிற கேள்வி வருது இல்லையா?
இல்லை, எதிர்ப்பார் இல்லாத ஏமாறேன்னு திருக்குறளை எல்லாரும் அடிக்கடி சொல்லுவாங்க. எதிர்ப்பை சந்தித்து அதுக்கு பதில் கொடுக்கறதுக்கு தான் சட்டமன்றம். எதிர்கட்சிக்கு அதிகமாக நேரம் கொடுக்கணும், ஆளுங்கட்சி அதை சரி செய்யணும். இதுதான் பிரதானமாக நடக்கணும். என்ன ஆச்சுன்னு சொன்னால், நம்ம ஒரு 3 மாதம் முன்னாடி பேசுகிறப்ப நான் சொல்லியிருந்தேன், திமுகவுடைய 505 வாக்குறுதிகளில் ஒரு வாக்குறுதி ஆண்டிற்கு 100 நாளைக்கு குறையாமல் இது சட்டமன்றம் கூடும். நான் சொன்னது இப்போ 3 மாதத்துக்கு முன்னாடி ஜனவரி மாதம் அவங்க இது வரைக்கும் 112 நாள் தான் பண்ணியிருக்காங்கன்னு சொன்னேன். 4 வருஷத்துக்கு 112ன்னா 28 நாள் தான் ஒரு வருஷத்துக்கு. அப்போ 100க்கு 27 மார்க் தான் ஃபெயில் மார்க் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதுக்காக இந்த முறை 30 நாளைக்கு இந்த அட்லீஸ்ட் இந்த வருஷம் கூடிடுச்சுன்னா ஓரளவுக்கு பேலன்ஸ் ஆகும் அப்படின்னு பார்க்குறாங்க. ஆனால் மிக மோசமாக இருக்குது. நீங்கள் கேட்ட இன்னொரு கேள்வி, PTR இதை திமுக தலைமைக்கு சொல்ல விரும்பினாரா அல்லது பாஜக தலைமையை என்னையே ஏன் இன்னும் சேர்த்துக்காம இருக்கீங்கன்னு ஒரு அப்ளிகேஷன் போட்டாரா என்று கூட எனக்கு ஒரு சந்தேகம் வருகிறது. அவர் திமுகவிலிருந்து விலக திட்டமிட்டு உள்ளாரா என்ற ஒரு சந்தேகமே எனக்கு வருகிறது.
இப்ப பாத்தீங்கன்னா பிடிஆர் சட்டமன்றத்துல இது குறித்து பேசிய பிறகு கண்டிப்பாக வரக்கூடிய தேர்தலுக்கு திமுக தலைமை அவருக்கு சீட் கொடுக்காது அப்படிங்கிற பேச்சுக்கள் அடிபட துவங்கி இருக்கு. இதை தெரிஞ்சுக்கிட்டும் பிடிஆர் அப்போ பேசுறாங்க அப்படின்னா கட்சி தாவ போகிறார் அல்லது வேறு கட்சிக்கு வரப்போகிறார் அப்படிங்கிறத தான் நீங்க சொல்ல வர்றீங்களா?
கிட்டத்தட்ட அந்த நிலையில் அவருக்கு சீட்டு மறுப்பது கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா அவருடைய தாத்தா வந்து முதல் முதல் இந்த கட்சி சார்பாக இதுவாக இருந்தவர், ஐ மீன் முதலமைச்சராகவே இருந்தார் தற்காலிக. அதனால அந்த குடும்பத்தை அங்கே பொறுத்த வரைக்கும் மன்னர், சிறு குறுநில மன்னர், பெருநில மன்னர், இது மன்னர் பரம்பரைன்னு நமக்கு தெரியும். அவருக்கு சீட்டு கொடுக்கறதுக்கு மறுக்க மாட்டாங்க. ஆனாலும் தனக்கு தன்னுடைய பதவிக்கு தன்னுடைய கல்விக்குரிய மரியாதை கிடைக்கலங்கிறதுனால அவர் டெல்லிக்கு போகிறதுக்கு ஆசைப்படுகிறாரா என்ற ஒரு சந்தேகமும் எனக்கு வருகிறது.
இப்போ பாத்தீங்கன்னா மிக முக்கியமான ஒரு விஷயம் வந்து பரபரப்பா தமிழ்நாட்டில் போய்கிட்டு இருக்கு. என்ன அப்படின்னா ஆளுநர் விவகாரம். ஊட்டியில வரக்கூடிய 25, 26 தேதிகள்ல துணைவேந்தர்கள் மாநாடு நடத்தப்படும் அப்படின்னு அதிகாரப்பூர்வமான அறிவிப்பே இப்போ வெளியாயிருச்சு. இது வரைக்கும் ஒரு பேச்சு இருந்துகிட்டே இருந்துச்சு. இன்னைக்கு அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கு. இதுல வந்து வேந்தர் நான் தான் அப்படின்னு சொல்லி RN Ravi அவர்கள் சுட்டி காட்டி வெளியிட்டிருக்காங்க. இதற்கு காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் கட்சிகள், விசிகா போன்ற கட்சிகளை பொறுத்த வரைக்கும் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. இதை எப்படி பார்க்கிறது?
ரெண்டு விஷயம். முதல்ல அந்த தீர்ப்பு இன்னுமே டிஸ்பியூட்டபிளாக தான் இருக்குது. உச்சநீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பு, அதற்கு அப்பீல் செய்யப்படும் என்று வருகிறது. அதை பற்றி ஏற்கனவே இதில் இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த 24, 25 மீட்டிங்க்கு தலைமை ஏற்க துணை ஜனாதிபதியை அழைத்திருக்கிறார்கள். அவர் ஒரு மிகப்பெரிய கான்ஸ்டிடியூஷன் வக்கீல் தான். அவர் இந்த தீர்ப்பை மிக இதுவாக விமர்சித்துள்ளார். எனவே அவரையே கூப்பிட்டு பண்றாங்கன்றப்ப இது ஒரு திமுகவிற்கு கொடுக்கப்படும் ஒரு Warning. அதை புரிஞ்சுக்கிட்டோம் என்னமோ தான் இதுவரைக்கும் இல்லை ஸ்டாலின் அரசுலேருந்து இதற்கு எந்த பதிலும் வெளிப்படையாக வரல. ஆனால் எதிர்கட்சிகளை அவங்களுடைய கூட்டணி கட்சிகளை வச்சு சொல்லிட்டு இருக்காங்க. சரி, இந்த இது மொத்தம் 19 இது இருக்கு, பல்கலைக்கழகம் இருக்கு. இதில் 10 பேருக்கு தான் மாற்றிருக்கு, அப்போ கூட 9 இருக்கு. இன்னொன்று, வருடா வருடம் துணைவேந்தர்களை சந்திப்பது என்பது நடந்துட்டு இருக்கு. சரி, வேந்தராக இல்லாட்டியும் கவர்னர் சந்திக்க கூடாதுங்கிறது எதுவும் கிடையாது. அதனால நமக்கு இன்னைக்கு தேதியில அந்த 142 10 பேரையும் ஆட்டோமேட்டிக்காக வருதுங்கிறது துணைவேந்தர் நியமிக்கும் அதிகாரம் மட்டுமே, வேந்தராக நான் தான் தொடர்கிறேன்கிறார். ஒன்னே ஒன்று, ஆளுநர் ஒரு IPS officer plus a constitution expert. அதனால அவர் அதோடு அவர் கண்டிப்பாக பல மூத்த ஐ மீன் வழக்கறிஞர்களிடம் கன்சல்ட் பண்ணியிருப்பார். அதே போல் இந்த சைடும் பண்ணிட்டு இருப்பாங்க. ஆரம்பத்தில் ஒரு வழக்கில் ஒரு வெற்றி கிடைத்தால் அது நிலைக்கும்னு சொல்ல முடியாது. சின்ன உதாரணம் சொல்லணும்னா, கேரளாவில் எங்களுக்கு பணம் கொடுக்க மத்திய அரசு கொடுக்கல அப்படின்னு போனப்போ முதல்ல ஒரு 5000 கோடி கொடுத்தாங்க. திருப்பி அடுத்த வாரம் போய் இன்னொரு 12,000 கோடினா இல்லை 2500 கோடி தான் தருவேன், உங்கள் கணக்கு வழக்கில் காட்டுங்க. நாங்கள் மூணாவது வாரம் போனப்போ திருப்பி திருப்பி எங்கிட்ட வர்றதுக்கு நீங்கள் மத்திய அரசோட உட்காந்து நீங்கள் சார்ட் அவுட் பண்ணுங்க அப்படின்ட்டாங்க. ஸோ அதுதான் நடக்கும். ஸோ இது ஒரு இந்த தீர்ப்பு ஒரு அப்ரேஷன் அல்லது சற்றே அதுக்கு பேர் ஜுடிஷியல் இதுன்னு சொல்கிறாங்க. அது மிகையாக தாண்டி சில கருத்துக்களை சொல்லியிருக்காங்க. ஸோ இதை அதாவது 2 நீதிபதிகள் இதை கொடுக்காம கான்ஸ்டியூஷன் பெஞ்ச் இதை ரெக்கமெண்ட் பண்ணணும், அடுத்து எடுத்துக்கணும்னு சொல்லியிருக்கணும். இல்லை இது போல் 30 நாள் 90 நாள் கழிச்சு தான் உங்களுக்கு வந்து அப்படிங்கிறத சட்டமாக பார்லிமெண்ட் இயக்கணும்னு சொல்லியிருக்கலாமே தவிர, அதாவது நம்மளுடைய இந்திய அரசியல் அமைப்புங்கிறது 3 பிரிவாக இருக்குது. ஒன்று லெஜிஸ்லேஷன், இன்னொன்று எக்ஸிக்யூட்டிவ், மூணாவது ஜுடிஷியரி. ஸோ லெஜிஸ்லேஷன் பாஸ் பண்ணுற பில்லை இது எக்ஸிக்யூட்டிவ் பாஸ் பண்ணணும். அது ஓகேவா இல்லையான்னு சொல்கிறதுக்கு ஜுடிஷியரிக்கு பவர் இருக்குது. உதாரணமாக நமக்கு வந்து ஆர்டிகல் 370 செல்லுன்னு சொன்னாங்க. ஆனால் இது வந்து நம்ம இது ஜுடிஷியல் ரிஃபார்ம்ஸ் பில்லு செல்லாதுன்னு சொன்னாங்க. இப்போ எல்லாருமே அது தேவைன்னு பேச ஆரம்பிச்சிருக்காங்க. நம்மளே பேசணும், அந்த நீதிபதி வீட்டில் பணம் கிடைச்ச அன்னைக்கு NJAC வேணும்ன்ட்டு. அதுக்கு அடுத்ததாக இந்த பில்லை தடை பண்ணாங்க. தேர்தல் பத்திரத்தை பொறுத்த வரைக்கும் வெளிப்படைத்தன்மை வேணும், யார் கொடுத்தாங்கன்னு சொல்லணும். ஸோ ஜுடிஷியரிக்கு இப்போ இதை தாண்டி இந்த இதில் 142ன்னு ஒன்று கொண்டு வந்து பிரசிடென்ட்டே இத்தனை நாளில் பண்ணணும், பிரசிடென்ட் எங்க நீ உச்சநீதிமன்றத்தை கன்சல்ட் பண்ணணும் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. இப்போ சில நாட்கள் முன்னாடி பார்த்தீங்கன்னு சொன்னால் தலைமை தேர்தல் கமிஷனர் நியமனத்தில் உச்சநீதிமன்றத்தை நீதிபதி தலைமை நீதிபதியை கேட்கணும்னு இருந்தது. சரி, அது சரி கிடையாது அப்படின்னப்ப இந்த நீதிமன்றமே ஏற்றுக்கொண்டிருக்கு. ஸோ இந்த தீர்ப்பு இன்றைக்கு உள்ள நிலையில முழுமையாக தமிழக அரசுக்கு பவர் கொடுத்துருக்கான்னு கேட்டால் பெரும்பாலான நீதிமன்ற அனுபவஸ்தர்கள் கூறுவது இல்லை. ஆனாலும் தெளிவு வருவதற்கு கான்ஸ்டியூஷன் பெஞ்ச் 7 பேர் அல்லது 9 நீதிபதிகள் கொண்டவர்கள்ட்ட இது அப்பீலுக்கு போய் வரணும்னு இருக்காங்க. ஸோ இந்த நிலையில் இப்போ கவர்னர் செய்வது சரி. இந்த நிமிடம் வரை ஸ்டாலின் அரசு இதை எதிர்க்கலைங்கிறதே அதை அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்கன்னு நம்ம எடுத்துக்கலாம். ஆனால் இவங்க இதுக்காக கூவுறவங்க பிஸ்கெட்டுக்காக கூவுற மாதிரி எதிர்கட்சிகள் ஆளுங்க கூட்டணி கட்சிகள் கூவும், அதுக்கு எந்த பலனும் இருக்காது.
இப்போ பார்த்தீங்கன்னா துணை ஜனாதிபதி ஜெக்தீப் தங்கர் அவர்களை பொறுத்த வரைக்கும் டெல்லியில ஒரு பல்கலைக்கழக விழாவில் பேசும்போது ஒரு பதிலடி கொடுத்திருக்காங்க. அதாவது நீதிமன்றம் குறித்து, சுப்ரீம் கோர்ட் குறித்து ஜெகதீப் தங்கர் அவர்கள் விமர்சனங்களை முன்வைக்கும் போது காங்கிரஸ், திமுக உள்ளிட்ட எதிர்கட்சிகளை பொறுத்த வரைக்கும் ஜெக்தீப் தங்கர் மீதே ஒரு தாக்குதல் நடத்தியிருந்தாங்க. அதாவது சுப்ரீம் கோர்ட்டை வைத்து விமர்சிப்பதற்கு துணை ஜனாதிபதிக்கு அதிகாரம் கிடையாது அப்படிங்கிற நிலையில பேசியிருந்தாங்க. அதற்கு இப்போ பதில் தெரிவிச்சிருக்காங்க. என்ன அப்படின்னா, இறுதி எஜமானர்கள் யார் அப்படின்னா வந்து நாடாளுமன்ற உறுப்பினர்கள், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தான் இறுதி எஜமானர்கள். அதே நேரத்தில் பாராளுமன்றம் தான் உச்சபட்ச அதிகார வரம்பு கொண்டது.
பாராளுமன்றத்தை தவிர வேறு எந்த அமைப்புக்குமே ஒரு அதிகாரம் கிடையாது அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. இதை இப்போ எப்படி பார்க்க?
இல்லை, அதாவது பாராளுமன்றமும் சட்டமன்றமும் தான் மக்களால் தேர்ந்தெடுக்க பிரதிநிதிகள், அவங்க மக்களுக்கு கொடுக்கணும். ஆனால் இந்திய இதில் சட்ட கான்ஸ்டியூஷனுக்கு எதிர்ப்பாக போகக்கூடாது. ஏன்னா ஜுடிஷியல் ரிஃபார்ம்ஸ் கமிட்டி NJACன்னு போட்டப்பயே, அதாவது இப்போ இருக்கிற கொலீஜியத்துக்கு மாற்றாக நியூ ஜுடிஷியல் அப்பாயின்மெண்ட் கமிஷன் என்று போட்டு முதல் முதல்ல 2014 பில்லு கொண்டு வந்து அது கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட்டுன்னு சொல்லிட்டு பார்லிமெண்ட்டை தாண்டி 18 சட்டசபைகளில் பாஸ் பண்ணதை கூட செல்லாதுன்னு உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கு. ஆனால் உச்சநீதிமன்றம் சொன்னதை எல்லாத்தையும் இவங்க ஏற்றுக்கிறாங்களா சார்? உச்சநீதிமன்றத்தில் உங்களுக்கு எக்கனாமிக்கலி ஐ மீன் பேக்வேர்டு ஃபார்வர்ட் ஜாதிகளில் உள்ள, அதாவது அதர் கேஸ்ட் ஓப்பன் காம்படிஷனில் வருகிற ஃபார்வர்ட் ஜாதிகளை சேர்ந்தவர்களில் ஏழைகளுக்கு வாய்ப்பு கொடுக்கணும் அப்படின்னு 10% செல்லும்னு சொல்லியிருக்கு. இன்னைக்கு வரைக்கும் தமிழகம் அதை ஏற்றுக்கல. அதே மாதிரி நீட்டில் உச்சநீதிமன்ற தீர்ப்பு அடிப்படையில் தான் நீட் நடத்தப்படுகிறது. உச்சநீதிமன்றத்தை எதிர்க்காம இதை வச்சுக்கிட்டு இதை எதிர்க்கிறாங்க. சரி, இன்னும் ஒன்னே ஒன்று எடுத்துப்போம். கேரளாவில் முல்லைப்பெரியார் கூடாது. முல்லைப்பெரியார் அணை இப்போ 152 அடி ஆக்சுவல் ஹைட்டு, 142 வரை சேமிக்கலாம் என்பது உச்சநீதிமன்ற தீர்ப்பு. ஆனால் கேரளாவில் 2014 என்னமோ 120 அடி தான் சேமிக்கலாம், அதுக்கு மேலே சேமிச்சா இடிஞ்சு போயிடும். அதனால இன்னும் சொல்ல போனால் இதை இடிச்சிட்டு இன்னொரு அணை கட்டணும்னு ஒரு சட்டமே பாஸ் பண்ணாங்க. அந்த சட்டம் உச்சநீதிமன்றத்தால் செல்லாதுன்னு பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி காவேரியை திறந்து விட மாட்டோம், இது ராசி மேகதாது கட்டணும்னு சொல்லி கர்நாடகம் பாஸ் பண்ணுது. இப்போ இதையெல்லாம் நீங்கள் ஏற்றுப்பீங்களா? அந்த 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 ஸ்டேட்டு பாஸ் பண்ணி அந்த கவர்னர் கையெழுத்து போட்டான்னா நீங்கள் ஏற்றுக்க முடியுமா? இதுக்குத்தான் மத்திய அரசு, மத்திய மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மத்திய அரசு இருக்கு. இதில் நான் தான் சொல்கிறேன், இது உச்சநீதிமன்றம் அந்த தீர்ப்பு பல நாட்களாக இருக்கிற குழப்பம், சில பில்கள் ரொம்ப நாள் தங்க வைக்கப்படுகிறது. ஒன்றும் இல்லைங்க, முந்தா நேற்று ஒரு போன வாரம் ஒரு தீர்ப்பு வந்திருக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தில். அதாவது திரு மா சுப்பிரமணியம் மாசு சார், அவர் வந்து கிண்டியில் அவர் கட்டியிருக்கிற வீடு அது வந்து அவருடைய மனைவி பெயரில் இருக்கிறதுன்னு 2016 அவருடைய தேர்தல் அஃபிடவிட்டில் கொடுத்துருக்காங்க. என்னடான்னு போய் பார்த்தால் 2006-11 காலத்தில் அவர் மேயராக இருந்த பொழுது தன்னுடைய மனைவி கல்பனாவின் தந்தையார் இவருக்கு கொடுத்தது. கல்பனாவின் தந்தையார் குமாரோ என்னமோ பேருன்னு இருக்கார். ஆனால் இவருடைய மனைவியின் தந்தையார் பேரு சாரங்கபாணின்னு இருக்கு. ஸோ இது வந்து எதையோ ஒரு ஃபேக் டாக்குமெண்ட்டை வச்சு சிட்கோல இருந்த மனையை இவர் மனைவி பெயரில் மாற்றி இருக்கிறார் அப்படிங்கிற வழக்கு டிசம்பர் மாதம் 20ஆம் தேதி அன்னைக்கு அது ஜட்ஜ்மெண்ட் ரிசர்வ் பண்ணி மார்ச் மாதம் 28 தான் கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட 100 நாள் கழிச்சு தீர்ப்பு வந்திருக்கு. இப்போ 90 நாளில் ஜனாதிபதியே டிசிஷன் எடுக்கணும் அப்படின்னு சொன்னார்னா சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஜஸ்ட் நான் சொல்கிறது ஒரு 20 நாள், மார்ச் 28 அன்னைக்கு வந்த தீர்ப்பு 90 நாள் கழிச்சு வந்திருக்கு. சார், இந்த டைம் பவுண்டு இதெல்லாம் வந்து எல்லா இடத்துலையும் பாசிபிலிட்டியா? இன்னொன்று, மத்திய அரசு இது நம்ம இலங்கையைச் சேர்ந்த 7 பேரை விடுதலை செய்யலான்னு ஜெயலலிதா பாஸ் பண்ணாங்க. அது உச்சநீதிமன்றம் சொன்னதுக்கு அப்புறம் தான் விடுதலை செய்ய முடிஞ்சுது. அதே மாதிரி நீட் எதிர்ப்பு மசோதாக்கள் குப்பையில தான் கிடக்கு, எந்த பிரயோஜனமும் இல்லை. இதை பற்றி நான் சொல்றதை விட ஏ ராசா அவர்கள் அன்னைக்கு என்ன சொன்னார், இவர் பாஸ் பண்ணப்ப இதுக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை, இவங்களும் 2 தடவை பாஸ் பண்ணி வச்சிருக்காங்க. சரி, சட்டமன்றத்திற்கு சில பவர்கள் இருக்கு, பாராளுமன்றத்துக்கு இருக்கு. அதை நிறுத்தி வைக்கும் அதிகாரம் ஏன் as soon as possible என்ற வார்த்தையை அம்பேத்கர் போட்டவையே அவரே 90 நாள் சொல்லியிருக்கலாம். சில நேரங்களில் ஒரு ஓட்டு கேட்சிங்காக சில பில்களை மக்கள் கவர் பண்றதுக்கு கொண்டு வரலாம், ஆனால் அவற்றை தள்ளி போடுவது நல்லது. இதுல முக்கியமான பில் உங்களுக்கு தெரியணும்னு சொன்னால், திரு ராஜீவ்காந்தி அவர்கள் யாருடைய லெட்டரை வேணாலும் போஸ்ட் ஆஃபீஸ் நினைச்சா எடுத்து படிக்கலான்னு ஒரு பில்லை பாஸ் பண்ணார். 4.5 வருஷம் ஜெயில் சிங் அவர்கள் பிரசிடெண்ட்டாக இருந்த வரைக்கும் அதை பாஸ் பண்ண, அந்த பில்லை பாஸ் பண்ணாமல் வச்சுக்கிட்டார். அதுக்கு இதுலேயே போச்சு. ஸோ அது அது அந்த இன்னைக்கு யார் கேட்டாலும் நம்ம ஏற்றுக்க மாட்டோம். ஸோ இப்போ எக்ஸிக்யூட்டிவ்க்கு சில பவர்ஸ் வேணும். இதை வந்து வேற எந்த மெத்தடில் ரிஜெக்ட் பண்ணி அனுப்பிச்சா திருப்பி அனுப்பிச்சா ஆட்டோமேட்டிக்காக பாஸ் பண்ணி ஆகணும்னு சட்டம் இருக்குது. எனவே அது சில இது இவங்க எதிர்க்கிறது கவர்னரை இல்லை, இவங்க எதிர்க்கிறது அம்பேத்கர் சட்டத்தை. அவர் தான் டிசைட் பண்ணி இந்த லா போட்டிருக்காங்க. அதில் ஒரு டைம் பவுண்ட் இருக்கணும்னு சொல்றது கரெக்டு தான். ஆனால் இந்த 10 பில்லுமே இது பல்கலைக்கழகங்களை பற்றி, உயர்கல்வி என்பது கன்கரண்ட் லிஸ்ட்ல இருக்கு. ஸ்டேட்டும் பொது இரண்டு ஸ்டேட் சென்டர் ரெண்டுக்கும் உள்ள பொதுப்பட்டியல். அப்படி இருந்தால் இரண்டுக்கும் டிஸ்பியூட் வந்தால் சென்டர் ஹேஸ் the மோர் பவருங்கிறது தான் ரூல். ஸோ இது இப்போ இந்த வேந்தர் துணைவேந்தர் விஷயத்தில் யூஜிசியுடைய பவர் தான் அல்டிமேட்டாக இருக்கும். ஆனாலும் உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பு சொன்னதுக்கு பிறகு நம்ம ரொம்பவும் பெரிய அளவில் சொல்ல முடியாது. இப்போ பெரும்பாலான நீதிபதிகள் இவர்கள் என்ன சொல்கிறாங்க, இந்த தீர்ப்பு விவாதத்துக்குரியது, கான்ஸ்டியூஷன் பெஞ்ச் இதை கன்ஃபர்ம் பண்ணணும், இந்த சைடோ அந்த சைடோ, இல்லைன்னா இது செல்லாது அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இதுவரை ஸ்டாலின் அமைதியாக இருப்பது வரவேற்கிறதுக்கு உரியது. அதுதான் நான் சொல்லிடுவேன் இந்த விஷயத்தை.
பல்வேறு முக்கியமான தகவல்களை நம்முடைய வாசகருடன் பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி சார்.